கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாயம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை உடைய ஜும்மாவுடைய இரண்டாம் முறைகளில் நாம் பேசக்கூடிய ஒரு வளமையை வைத்திருக்கோம். ஏன்னா அதன் மூலம் சமுதாயத்திற்கு சென்று சேர வேண்டிய கருத்துக்கள், செய்திகள், சமுதாயம் அடையக்கூடிய பாதிப்புகளுக்கு எதிரான கண்டனங்களை சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த வகையில சில தினங்களுக்கு முன்பாக மதுரையில ஒரு பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவி, முதலாம் ஆண்டு கல்லூரியில முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, போரக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ரசாயனம், ஒரு கெமிக்கல் காம்பவுண்டு, அது ஒரு ரசாயன உப்பு, அதை எவனோ ஒருத்தன் யூடியூப்ல உடலை குறைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்கிறதுக்காக சாப்பிட்டீங்கன்னா அப்படி உருக்கி எடுத்துரும், உடம்பெல்லாம் அப்படி காணாம போயிடும் ஒரு வாரத்துலன்னு சொல்லி கொடுத்த ஹைப்புல மிகைப்புல வாங்கி சாப்பிட்டு அவருடைய விஷ பாதிப்புனால அந்த குழந்தை, அந்த சிறுமி இறந்து போயிட்டாங்கிற செய்தியை பார்க்கிறோம். இதுல இருந்து நாம பெற வேண்டிய படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு தகப்பனுக்கும், ஒவ்வொரு தாய்க்கும் இருக்கிறது. என்ன படிப்பினைன்னு சொன்னா, இதற்கான காரணம் என்ன அப்படின்னா மனநிலை. மனிதனுடைய எல்லா செயல்பாடுகளுக்கு பின்னாலும் அவனுடைய மனநிலை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படியான ஒரு சைக்காலஜி, மனோநிலை என்னன்னு சொன்னா, எதையுமே ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிபிகேஷன், உடனே கிடைக்கணுங்கிற மனநிலைக்கு இன்றைய தலைமுறை மாறி போயிடுச்சு. அதுதான் இது மாதிரியான முடிவுகளுக்கும் பாதிப்புகளுக்கும் மிக முக்கிய ஒரு காரணமாக நாம் பார்க்க முடிகிறது. இன்ஸ்டன்ட் கிராட்டிபிகேஷன், எதுனா உடனே கிடைக்கணும். அப்படி எதுவுமே உலகத்துல இல்லை. அதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய, அதை பயிற்சி கொடுக்க வேண்டிய, சொல்லிக் கொடுக்கிறது இல்லை, பயிற்சி முறையாக அவர்களை வார்த்தெடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. உலகத்துல சர்வீசஸ் வேண்டுமானால் இன்ஸ்டன்டா கிடைக்கலாம். ரீசார்ஜ் பண்ண உடனே நெட்டு கிடைச்சிடும், வண்டி எடுத்த உடனே ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல போக வேண்டிய ஏரியா டிராவல் அதிகமா இருந்தனால, வசதி அதிகமா இருந்தா ஒரு மணி நேரத்துல போகலாம். சைனால ஜப்பான்ல எல்லாம் ஒரு மணி நேரத்தை பத்தே நிமிஷத்துல கடக்கிற வசதிகள்லாம் வந்துடுச்சு. உலகத்துல சர்வீசஸ், சேவைகள் வேண்டுமானால் உடனுக்குடனே கிடைக்கலாம். வாழ்க்கையில சக்சஸ் என்பது, ஒரு விஷயத்தில் நாம் அடையக்கூடிய முன்னேற்றம் என்பது, நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது உலகத்துல உடனே கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு சில கண்ணுக்கு முன்னாடி தெரியலாம், இப்படி வந்தாரு உடனே மேல போன மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னாடி பல கடுமையான உழைப்புகள் இருக்கும். இந்த டிலைடு கிராட்டிபிகேஷன் சொல்லுவாங்க, தாமதித்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுல கிடைக்கிற ஒரு மனநிறைவு. இந்த மனநிறைவை பிள்ளைகளுக்கு குழந்தைகளிலிருந்தே, சின்ன வயசுல இருந்தே பழக்கப்படுத்தணும். இந்த பழக்கப்படுத்துதல் கடந்த காலங்கள்ல நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டம் பாட்டிலாம் செஞ்சாங்க. இப்போ உள்ள தலைமுறை அப்படியே மாறி போயிருக்கு. எப்படி சர்வீசஸ் உடனே கிடைக்குமோ அது மாதிரி வாழ்க்கையில எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த மனநிலையை மாத்தணும்னா சின்ன வயசுல இருந்தே நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பழக்கத்தை கொடுக்கணும். அதை எப்படி கொடுக்கறது? ஒரு விஷயம் நம்முடைய பிள்ளை உடனே கேட்குதுன்னு சொன்னா கேட்ட உடனே வாங்கி கொடுத்துருவாரு. எங்க அத்தா தான் எனக்கு பிடிக்கும், ஏன் பாப்பா எனக்கு கேட்ட உடனே உடனே வாங்கி வாங்கி கொடுத்துருவாரு. இது பாசம் இல்லை, இது அன்பு இல்லை. கேட்டோன்னே வாங்கி கொடுக்கறது தான் பாசத்தின் அடையாளம் நினைச்சிட்டு இருக்கோம். அது அன்பு இல்லை, அது அது அடையாளம் இல்லை. இந்த மன இந்த ஒரு செயல்பாடு சிறுக சிறுக அந்த பிள்ளைகளுக்கு பொறுமை என்கின்ற அந்த தன்மையை குறைச்சிடும். பொறுத்து இருக்கணுங்கிற மனநிலையை காணாம போய் செஞ்சிடும். எதா இருந்தாலும் உடனே கிடைக்கணும், உடனே கிடைக்கணுங்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நாமளே பழக்கப்படுத்துறோம் என்று அர்த்தம். அப்ப எதையும் இன்னைக்கு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம் என்று தள்ளி போட்டு அவர்களுக்குண்டான அந்த ஆசையை நாம் நிறைவேற்றும் பொழுது அவங்க மூளை அதற்கு அடாப்ட் ஆகும். அதற்கேற்ற மாதிரி ஒரு விஷயம் உடனே கிடைக்காது, காத்திருக்கணும், அதற்கு பொறுத்திருக்கணுங்கிற சகிப்பு தன்மையையும் பொறுமையையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஒரு பயிற்சியாக அவருடைய வாழ்க்கையில மாற்றி அமைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு பெற்று அந்த பிள்ளைகளுக்கு நாம ஒரு பண்பளிப்பு, ஒரு விஷயத்தை அவங்க கேட்கறத கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது தாமதப்படுத்தி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு விஷயத்தை செஞ்சாதான் கிடைக்கும், உன் ரூமை நீ கிளீன் பண்ணு அப்பதான் உனக்கு நீ கேட்டது கிடைக்குங்கிற ஒரு நிலைக்கு அவர்களை பழக்கப்படுத்தணும். ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும், அடம் பிடிக்கும், அழுவும், முட்டி மோதும், என்னமும் பண்ணு. அந்த பழக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா மிகப்பெரிய ஒரு மனநிலையை அவங்களுக்குள்ளாக ஏற்படுத்தும். எதையும் உழைச்சித்தான் நம்ம பெற முடியும், எதற்கு எந்த ஒரு பலன் அடைவதற்கும் ஒரு காத்திருப்பும் ஒரு உழைப்பும் இருக்கணுங்கிற மனநிலை அவங்களை அறியாமலே அவங்களுடைய சிந்தனையில் நீங்கள் கொடுக்கிற ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கும். அந்த நிலையில் ஒரு பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு, ஒரு கடமை இருக்கிறது. இந்த செய்தி இதை நமக்கு உணர்த்துகிறது. இதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய மக்களாக, அதன் அடிப்படையில் தம்முடைய குடும்பத்தை ஆரோக்கியமான முறையில் வார்த்தெடுக்கிற பெற்றோர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரியட்டுமாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.